ஆ, சாரி ரொம்ப நன்னா இருக்கு.
என்ன பர்ஃப்யூம் இது? ஓ, சிங்கப்பூர் பர்ஃப்யூமா? <laughs> எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்,
ஆ, ராதிகாவுக்கும் பிடிக்கும். ஆமாம், என்ன விலை?
200 rupees.
ரொம்ப சீப்பாக இருக்கு.
சிங்கப்பூர்ல எல்லாம் சீப்பு தானே.
ஆமாம் ஆமாம். ஓ, பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல். <laughs> உன் ஃபோட்டோவை இதில் வைக்கிறதுக்காக நீயே இதை அவளுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறியா? <laughs>
மாமா, ராதிகா எல்லாத்தையும் எடுத்து உள்ள வை.
ஆ, ஏன்பா ராதிகாவுக்காக வாங்கிட்டு வந்ததை நாங்கள் பார்க்க கூட கூடாதா?
இருக்கட்டும் இருக்கட்டுமே. ஏண்டி ராதிகா, கண்ணா ஆசை ஆசையா உனக்கு இவ்வளவு வாழ்ந்து கொடுத்துருக்கான், அவனுக்கு ஒரு thanks கூட சொல்ல மாட்டேங்கிற.
ஒரு thanks சொன்னால் போறாதுரே, இன்னும் அவள் ரெண்டு பேரும் எவ்வளவோ பேசணும். நாம ரெண்டு பேரும் இப்படி நந்தி மாதிரி. இல்லை இல்லை, நான் நந்தி, நீ யானை.
ம் ம்
இப்படி குறுக்க நின்றுட்டு இருந்தா அவள் எப்படி பேசுவா? தயக்கம் இருக்காது. இங்கேயே நிற்காம உள்ளே போய் காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுறே. வரேன் கண்ணா.
சரி
வர வர உங்க மாமாக்கு கொழுப்பு ஜாஸ்தியா போயிடுத்து கண்ணா. ம், சரிப்பா, நீ உட்காந்துக்கோ. பேசுன்றடி, நான் காஃபி எடுத்துன்னு வரேன்.
ராதிகா, அதை பத்திரமா எடுத்து வச்சுக்கோ. அதில் அமரோட கையெழுத்து இருக்கு. அது உங்கள் அப்பா அம்மா கண்ணில் பட்டா ரொம்ப பிரச்சனை ஆகிடும்.
எனக்குன்னு ஒரு பீரோ இருக்கு, அது யாரும் திறக்க மாட்டாங்க. பத்திரமா பூட்டி வச்சுக்கிறேன். இந்த சாரி எப்படி இருக்கு?
அமர் உனக்கு ரொம்ப மேட்சிங்காக எடுத்து கொடுத்துருக்காரு, நன்னா இருக்கு.
ருக்குக்கு மேட்சா இருக்குமா? எஸ், இத ருக்குக்கு நீங்க கொடுத்ததா பிரசன்ட் பண்ண போறேன்.
உனக்கு என்ன பைத்தியமா?
இல்ல, நன்றி கடன். அமர் எனக்கு அனுப்பின கிஃப்ட் நீங்க கொடுத்ததா கொடுத்து உபகாரமா ருக்குக்கு நீங்க கொடுத்ததா நான் கொடுக்க போறேன்.
ராதிகா, இது உபகாரம் இல்லை, உபத்திரம். தேவையில்லாம ருக்கு மனசுல ஆசையை வளர்க்காத. ஏற்கனவே நீ லெட்டர் போட்டதுனால எவ்வளோ பிரச்சனை. அது போட்டோன்னா முத்துமாலை வேற கொடுத்துருக்க. இப்போ இது வேற கொடுத்தனா என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது.
என்ன நடக்கும்? ருக்கு உங்க மேல வச்சிருக்க அன்பு புரிஞ்சுக்கிட்டு நல்லதா நடக்கும்.
நடக்காது. அந்த லெட்டரால ருக்கு விஷம் தான் சாப்பிட்டா. ஆனா இதெல்லாம் தெரிஞ்சது எங்க அம்மா உயிரே போயிடும்.
இதை பாரு ராதிகா, எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு. அந்த லிமிட்டை நீ தாண்டுற. ஏற்கனவே அம்மா கிட்ட நீ கோவமா பேசுனதுனால நொந்து போயிருக்கா. அது கூட நான் தாங்கிட்டேன். ஆனால் உதவி பண்றேன், நன்றி கடன் செய்கிறேன்னு ருக்கு கிட்ட ஏதாவது பேசினேன் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். என்னை புரிஞ்சு நடந்துக்கோ தயவுசெய்து. நமக்குள்ள பிரச்சனை வருது, இதான் கடைசி தடவையா இருக்கட்டும்.
ம், என்னடி கண்ணன் கோவமா போறான், நீ கண்ணு கலங்கி நிக்கிற, ஏதாவது பிரச்சனையா?
ஒன்னும் இல்ல.
வேற என்ன, அவன் ஆசை ஆசையா வாங்கி கொடுத்ததுல நீ ஏதாவது குறைன்னு சொல்லிருப்ப, அவன் வருத்தப்பட்டுன்னு போறான். சரி சரி, கண்ணை தொடச்சுட்டே இந்தா காஃபி குடி.
என்னப்பா, என்ன விஷயம் சொல்லு.
வேற என்ன கேட்க போகிறேன், பணம் தான்.
என்கிட்ட பணம் இல்லை.
புரிஞ்சுங்க நாயரே, என் ஏடிஎம் சென்டர் நீங்கள் தான். ஏடிஎம் சென்டரில் கூட சில சமயம் கம்ப்யூட்டரில் ஏரர் வந்து பணம் கிடைக்காம போயிடும். ஆனால் நீங்கள் அப்படி இல்லை. ப்ளீஸ் நாயர்.
உங்க அண்ணன் பணம் கொடுக்கக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காரு.
அவருக்கு என்ன தெரியவா போது? கையும் கையும் வச்ச மாதிரி யாருக்கும் தெரியாமல் கொடுங்க நாயர். அதிகம் இல்லை நாயர், 5000 ரூபா தான்.
என்கிட்ட இல்லை ஷாம்.
வட்டி வேணா கூட போட்டு தரேன் நாயர், ப்ளீஸ், ரொம்ப அர்ஜென்ட்.
இல்லைன்னு சொல்கிறேன்ல.
இது வரைக்கும் உங்ககிட்ட வாங்கின பணத்தை கொடுக்காம இருந்திருக்கேனா? கரெக்டாக சொன்ன டயத்துக்கு வட்டியோட கொடுத்துருக்கேன்ல. எப்படியாவது அரேஞ்ச் பண்ணுங்க நாயர், ப்ளீஸ், ரொம்ப அர்ஜென்ட்.
அதான் இல்லைன்னு சொல்கிறேன்ல.
என்ன நாயர், உள்ள வேலையை விட்டு இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லைண்ணா, நான் தான் ஸ்வீட்ஸ்லாம் எப்படி பண்ணுறதுன்னு கேட்டுட்டு இருந்தேன்.
ஓ, என்ன மறுபடியும் பணம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்களா?
இல்லை தம்பி, நீங்கள் சொன்னதுலேருந்து பணம் கொடுக்குறதே ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ கூட இல்லைன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ம், சரி, உள்ளே போய் வேலையை பாருங்க.
ஆ.
எதுக்குடா உனக்கு பணம்?
டேர்ம் ஃபீஸ் கட்ட.
ஃபீஸ் கட்டணும்னா என் கிட்ட கேட்க வேண்டியதானே, அதை விட்டுட்டு நாயர்கிட்ட கேட்குற?
இல்லை, நானே சுயமாக படிக்கலான் இருக்கேன். அதான் நாயர்கிட்ட கடன் கேட்டேன். பார்ட் டைம் ஜாப் பண்ணி பணத்தை கட்டிடுவேன்.
யாரு நீ? Part time job நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு நன்னா தெரியும். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். எவ்வளோ ஃபீஸுன்னு சொல்லு, நானே கட்டுறேன்.
வேண்டாம், அடுத்த மாதம் சேர்த்து கட்டிக்கிறேன்.
பணம் இல்லாதவன் தான்டா கடன் சொல்லணும். நம்மக்கிட்ட தான் பணம் இருக்க.
பரவாயில்ல, வேண்டாண்ணா.
பரவாயில்ல சொல்கிறா, எவ்வளோ வேணும்?
5000 ரூபா.
இரு.
ஹலோ.
ஆ சொல்லுங்க
சார், அங்கே ராஜா இருக்காரா? நான் அவரோட பிரதரின்ல தான் பேசுகிறேன்.
கண்ணன். நான் ராஜா தான் பேசுகிறேன், சொல்லுங்க.
எப்படி இருக்க மாப்பிள்ள?
நல்லா இருக்கேன் கண்ணன். அப்புறம் என்ன விஷயம்?
அது ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, நம்ம ஷாம் இருக்கான் இல்லையா, அவன் ஏதோ ஃபீஸ் கட்டணும்னு 5000 ரூபா கேட்டான். இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டுன்னு சொன்னான். நான் மறந்துட்டேன். அது இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டா இல்லை நாளைக்கு வரைக்கும் டைம் இருக்கான்னு கேட்க தான் ஃபோன் பண்ணேன்.
5000 ரூபாய் ஃபீஸா? எதுக்கு?
ஏதோ டேர்ம் ஃபீஸ்ன்னு சொன்னான்.
டேர்ம் ஃபீஸா? எந்த ஃபீஸும் இல்லை. நீங்கள் தான் எல்லா ஃபீஸையும் மொத்தமாக கட்டிட்டீங்களே. ஏதோ இப்போ தான் ஒழுங்காக கிளாஸ்க்கு வரான்னு நினச்சேன். வேதாளம் மறுபடியும் முருமுறை ஏறிடுச்சா?
சாரி மாப்பிள்ள, நானே சந்தேகத்தில் தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். ரொம்ப thanks.
It's all right. இது என்னுடைய டியூட்டி தானே, எதுக்கு போய் எதுக்கு thanks சொல்கிறீங்க?
அப்புறம் மாப்பிள்ள, இன்னொரு சின்ன விஷயம்.
சொல்லுங்கள்.
ஷாம் இங்கே தான் இருக்கான். அவனை கொஞ்சம் கூப்பிடுறேன், கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்களேன். ஏன்னா என்னதான் நான் அட்வைஸ் பண்ணாலும் அண்ணன் தானேன்னு அலட்சியமாக இருந்துடுறான்.
நிச்சயமா கொடுங்க கண்ணன் அவங்ககிட்ட ஃபோனை.
ஒரு நிமிஷம். ஏய், உன் இன்ஸ்ட்ரக்டர் லைனில் இருக்காரு, வந்து பேசுவா.
ஆ வேணாண்ணே, மாப்பிள்ளை கிட்டலாம் பணம் கேட்டால் அசிங்கம்.
பல்ல உடப்பேன் ராஸ்கல், வாடா பேசுடா.
ஹலோ.
ஷியாம், என்னப்பா அது மறுபடியும் போய் சொல்லி வீட்டில் பணம் வாங்க ஆரம்பிச்சிட்டியா? ஷியாம், உனக்கு வயசு இப்போ 26. ஆனால் இன்னும் மனசளவில் நீ உன்னை ஒரு ஸ்கூல் பாய் தான் நினச்சிட்டு இருக்க. இந்த ஆட்டிடியூட்ஸை சேஞ்ச் பண்ணிக்கோ. கொஞ்சம் பொறுப்பாரு. பொண்ணுங்களோட சுத்துறது, கண்ட கண்ட ரெஸ்டாரண்ட்ல காசை வாரி இறைக்கிறது, இதையெல்லாம் விட்டுட்டு பார்ட் டைம்ல ஏதாவது ஜாப் போக முடியுமான்னு யோசி. இந்த வயசுல நீ வீட்டுக்கு பணம் தரணுமே ஒழிய நீ பணம் வாங்கக்கூடாது.
ஆ
உன்னை உறவுக்காரன் 4 பேர்கிட்ட பெருமையாக சொல்லிக்க வேண்டாமா? நீ மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க வேண்டாம், அட்லீஸ்ட் உனக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம் இல்லையா? ஓகே ஷாம், நான் சொல்கிறத நீ ஃபாலோ பண்ணுவேன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக நான் மறைமுகமாக பழி வாங்குறேன்ல, வச்சுக்கிறேன்.
அப்பாடா. என்னம்மா கோத, சாப்பிட்டியா?
சாப்பிட்டேம்மா.
அதெல்லாம் சாப்பிட்டுருப்பா. அவாத்துல சாப்பிட்டாதான் வாமிட் வருமே.
நீங்க சும்மா இருங்கோ. ஏம்மா டாக்டர் கிட்ட போனீங்களே, என்ன சொன்னா?
அது
டாக்டர் என்ன சொல்லுவார்? நான் சொல்றேன், டாக்டர் கிட்டையும் போயிருக்க மாட்டா, எங்கேயும் போயிருக்க மாட்டான். நேரா ஹோட்டலுக்கு போய் நல்லா சாப்பிட்டுட்டு ராஜா இங்க கொண்டு வந்து டிராப் பண்ணிட்டு போயிருப்பான்.
அப்பா.
பேசாத. இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? நான் மூக்கருந்து வந்து நிக்கிறத பார்க்க நோக்கு சந்தோஷம் தானே? என் நம்பிக்கையை காப்பாத்த போறேன்னு வந்துட்டு சபையில என் மானத்தை வாங்கிட்டியே.
கடைசி வரைக்கும் சாப்பிடக்கூடாதுன்னு எடுத்த முடிவுல பிடிவாதமா இருந்துட்டல்ல. பேருக்கு கொஞ்சமாவது சாப்பிட்டுருக்கலாம் இல்லையா?
விடுங்கோ, பாவம் புள்ளத்தாச்சி பொண்ணு, அவ மேல ஏன் கோவப்படுறே?
அத காரணம் காட்டி தானே தான் நினைச்சதை சாதிச்சுட்டா.
அப்பா, அவர் பேசுனதெல்லாம் நீங்க கேட்டுட்டு தானே இருந்தேன். எதுக்கு சம்மந்தம் இல்லாம எங்க அப்பா பத்தியும் அம்மா பத்தியும் பேசணும்?
பேசினா பேசிட்டு போறான், நீ பாட்டு இருக்க வேண்டியதானே.
அது எப்படிப்பா இல்லாதையும் பொல்லாதையும் சொல்றப்போ என்னால எப்படி சும்மா இருக்க முடியும்? நம்ம கெஸ்டா போயிருக்கோங்கிற ஒரு காரணத்துக்காக தான் ஒரு வார்த்தை கூட எதிர்த்து பேசாம அமைதியா வந்தேன்.
என்ன இருந்தாலும் நீ பண்ணு தப்பு. பெரியவ நாங்க இருக்கும்போது நீ பாதியில எழுந்து வந்துடக்கூடாது. சபநாகரிகம் தெரியாம வளர்த்திருக்கா.
யாருக்கு சபநாகரிகம் தெரியல? எனக்கா? அந்த ரங்கநாத அத்திம்பேருக்கு தான் ஒன்னும் தெரியல. அவர் நல்ல எண்ணத்துல கூப்பிட்டு இருந்தா எதுக்கு தேவையில்லாம எங்க வீட்டு பேச்ச இழுக்கணும்?
அதை நான் அவனுக்கு பக்குவமா எடுத்து சொல்லியிருக்க மாட்டேனா? அதுக்குள்ள அவசரப்பட்டு முந்திரி கொட்டை மாதிரி எழுந்து வந்தாச்சு.
என்ன சொல்லி என்ன கூட்டிட்டு போனேன்? உன் கௌரவத்துக்கு குறைச்சலா எதுவும் நடக்காம பாத்துக்கிறேன்னு சொல்லி தானே என்ன கூட்டிட்டு போனேன். அங்க நடந்ததெல்லாம் பாத்துட்டு தானே இருந்தேன். அவர் பேசுனதெல்லாம் கேட்டுட்டு தானே இருந்தேன். உங்க சம்பந்திய தப்பா பேசும்போது உங்களுக்கு கோவம் வராதா?
கோத, நீயாவது கொஞ்சம் பேசாம இருமா. நடந்ததை பேசி நமக்குள்ள வீணா எதுக்கு சண்டை? சாப்பிட்டாச்சுன்னா போய் படு. என்ன நீங்க வாங்கோ.
இல்ல ரங்கம், எனக்கு ரொம்ப அவமானமா போச்சு. இது வரைக்கும் என்னைக்காவது நான் இவ்வளவு கோபமா பேசியிருக்கேனா? இன்னைக்கு நான் பேசுறேன்னா என்ன காரணம்? இவன் நடந்த விதம் சரியில்லை.
என்ன பிரச்சனை? நீங்க போடுற சத்தம் ரோடு வரைக்கும் கேக்குது.
கேட்கட்டுமே, அதான் மான மரியாதை எல்லாம் போயிடுதே. இன்னும் போறதுக்கு என்ன மிச்சம் இருக்கு? மருமகளை அடக்க தெரியலன்னு நேர சொல்லாததான் மிச்சம். ரங்கநாதன் சுத்தி வளைச்சு ஜாட மாடையா சொல்லிட்டான்.
என்னப்பா அதை போய் பெருசா எடுத்துக்கிட்டு? அவர் பேசுனது எனக்கே பிடிக்கல.
எனக்கு மட்டும் பிடிச்சதாடா? அதுக்காக போன இடத்துல மல்லு கட்டி சண்டை போட முடியுமா? வந்ததுல இருந்து வாய் கிழிய உன் பொண்டாட்டி பேசுறாளே, தான் பண்ணு தப்புன்னு ஒரு வார்த்தை மன்னிப்பு கேட்டாளா?
நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? தப்பு பண்ணாவதான் மன்னிப்பு கேட்கணும். நான் எந்த தப்பும் பண்ணல.
பாத்தியா பாத்தியாடி, அப்படியே அவ அம்மா குணம்.
ராஜா, நீ கோதை அழிச்சுன்னு போ.
கோத
ஏன்னா யாரோ சொன்னாங்கிறதுக்காக நம்ம குடும்பத்துல எதுக்காக பிரச்சனை? நீங்க வாங்கோ. ராஜா, போய் சமாதானம் பண்ண.
கோத, அப்பா ஏதோ கோபத்துல கண்ணா பின்னான்னு பேசிட்டாரு, அதெல்லாம் மனசுல வச்சுக்காத என்ன?
இப்படியெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சுதான் நான் போக வேண்டான்னு சொன்னேன். இப்ப பாத்தேல?
சரி சரி, அதை விடு.
இல்லங்க, கண்ணா நான் எனக்கு அட்வைஸ் பண்ணதுக்கு அப்புறம் இதுதான் என் வீடு, இவ தான் என் மனுஷன்னு இருக்கேன். இந்த விஷயம் மட்டும் எங்க ஆத்துக்கு தெரிஞ்சா என்ன நடக்கும் தெரியுமா? பெரிய பிரச்சனையே வெடிக்கும். ஆனா அத்தனை அவமானத்தையும் என் மனசுக்குள்ளேயே போட்டு அழுதுன்னு இருக்கேன். அப்பா அதை புரிஞ்சுக்காம என் மேல குத்தம் சொல்றார்.
கோதை, அவர் எப்போவாது உன் மேல கோவப்பட்டு என்னைக்காவது நீ பார்த்திருக்கியா? அவர் ஏதோ எமோஷன்ல பேசிட்டாரு, அதையெல்லாம் நீ மனசுல வச்சுக்காத. இந்த கோபம்லாம் எத்தனை நாளைக்கு? மிஞ்சி போனா 3 நாளைக்கு. அதுக்கப்புறம் அவரே வந்து என்னம்மா கோதைன்னு உன் முன்னாடி நிக்க போறார். Take it easy, relax.
ஏன்னா இப்ப என்ன நடந்து போச்சுன்னு அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருக்கே.
இல்ல ரங்கம், நான் தான் கோதையை தப்பா புரிஞ்சுட்டேன். நீ அவளை திட்டும் போதும் கோவப்படும் போதும் நான் தான் சமாதானம் பண்ணேன். ஆனா அது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்பதான் புரிஞ்சுட்டேன்.
ஐயோ, அத விடுறேளா? என்ன இருந்தாலும் அவ நம்பாத்து மாட்டு பொண்ணு.
ஆமாண்டி, இது நாள் வரைக்கும் நானும் அப்படி தாண்டி நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அவகிட்ட அந்த பணக்கார திமிர் இன்னும் போகல. அப்படி இல்லைன்னா என் வார்த்தையை மீறி நாடகமாடி அந்த வீட்டை விட்டு கிளம்பி வந்திருக்க மாட்டா.
கோதை பண்ணது தப்புன்னே வச்சுக்குவோம். அதுக்கு இப்ப என்ன பண்ணணும்ன்றே?
எதுவும் சொல்லாத, எதுவும் சொல்லாத. நீ எப்ப அவளால எனக்கு ஒரு அவமானம் வந்ததோ அப்பவே அவ மேல இருக்கிற பாசம் போயிடுத்து. இனி ஜென்மத்துக்கு நான் அவகிட்ட பேசவே மாட்டேன். அவன் நினைச்சுட்டு இருப்பா, 2 நாள் கோவமா இருப்பான், அப்புறம் வலிய வந்து பேசுவான்னு. ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை பேச மாட்டேனே.
ஐயோ.
அடியே, அப்படி நான் பேசினா ஏன்டான்னு என்ன வந்து கேள்வி. இது வேற.
என்னடா கண்ணா இவ்வளவு லேட்டு?
இல்லைப்பா, ஃப்ரூட் பாக்ஸ் வந்தது, எடுத்து வச்சுட்டு வரதுக்குள்ளே இவ்வளோ லேட் ஆகிடுது.
அது என்ன நைட்டில் ஃப்ரூட் பாக்ஸ் அனுப்புகிறான்?
இல்லை, ஏதோ வண்டி பிரேக் டவுனா, அதான்.
சரி, கை கால் நம்பி சாப்பிட போ. பத்தோ, அவனுக்கு சாப்பாடு போடுறே.
கண்ணா, சாயங்காலம் ராதிகா ஆத்துக்கு போயிருந்தியா?
ஆமாம்மா.
அவளை திட்ட சொல்லியா உன்னண்ட சொன்னேன்? நான் சொன்னது அவ சரியா புரிஞ்சுக்கல. நான் அவ மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கேங்கிறத அவளுக்கு புரியும்படியா எடுத்து சொல்லுடான்னு சொன்னேன். அவளை திட்டிட்டு வந்திருக்கியே. கல்யாணத்துக்கு முன்னால அந்த பொண்ணை இப்படி திட்டினா அவ மனசு என்ன பாடுபடும்? உன்னண்ட போய் சொன்னேன் பாரு. நானே என் மாட்டு பொண்ணுக்கு புரியும்படியா எடுத்து சொல்லியிருக்கணும். இனிமே ராதிகா என்ன சொன்னாலும் உன்னண்ட சொல்ல போறதில்ல. நானாச்சி என் மாட்டு பொண்ணாச்சி. சண்டை போட்டானா சண்டை.
பத்து, கண்ணனை பற்றி உனக்கு நல்லா தெரியுமோ இல்லையோ? உன்னை பற்றி யாராவது தப்பாக பேசினா அவனால் பொறுத்துக்க முடியாது. ராதிகா நீ சொன்னதை கேட்கலன்னா அவன் கொஞ்சம் கோவப்பட்டிருக்கான்.
நீங்க செத்த சும்மா இருக்கேளா? கண்ணா, உனக்கு நான் எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு ராதிகாவும் உனக்கு முக்கியம். இனிமே அவ மனசு நோகிற அளவுக்கு பேசாதடா.
சரிம்மா.
கை கால் அலம்பிண்டு வா, சாப்பாடு போடுறேன்.
அப்பா, இபி பில் கட்ட வேண்டிய பணம் கடையில் நிறைய வேலை இருந்ததுனால கட்ட முடியல. நாளை கருத்தால மொதல் வேலையாக கட்டிடுறேன். இந்தாங்கோ.
பரவாயில்லடா, நீயே வச்சுக்கோ. நாளைக்கு மறந்துடாமல் கட்டிடு.
சரி.
போ, சாப்பிட போ.
இந்த பணத்துக்கு தான் நம்ம அல அலையாக அலைஞ்சிட்டு இருக்கோம். அனாதையாக இருக்குதே, ஆதரவு கொடுப்போம்.
எக்ஸ்கியூஸ் மீ மேம், எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? Are you comfortable?
Better. ரொம்ப thanks Raghavan.
தேங்க்ஸ்லாம் எதுக்கு மேடம், இந்த ஃபார்மாட்டில் எதிர்பார்த்து செய்யல. என்ன படிக்கிறீங்க?
சும்மா புக் படிச்சிட்டு இருக்கேன்.
டைம் பாஸ்க்காவா?
ம்.
ரொம்ப போர் அடிக்குதா?
ராகவா,
ஆ,
கீழே என் ரூமில் பணம் வச்சுருந்தேன், நீ ஏதாவது பார்த்தியா?
என்ன பணம்?
இபி பில் கட்டுறதுக்காக 5000 ரூபா பணம் வச்சுருந்தேன், நீ ஏதாவது பார்த்தியான் தான்.
அதை ஏன் என்கிட்ட கேட்குற? ஒரு ரூம் பக்கம் என்னைக்காவது நான் வந்திருக்கேனா?
இல்லைடா, சேஃப்டி இல்லாமல் மேலேயே இருக்கே, அதை பத்திரமா எடுத்து வச்சிடலாங்கிற எண்ணத்தில் எடுத்து வச்சிருக்கலாம் இல்லையா, அதான் கேட்டேன்.
இந்த வீட்டில் நான் மட்டும் தான் இருக்கேனா? என்ன மட்டும் ஏன் கேட்குற?
இல்லைடா, நான் தப்பான எண்ணத்தில் கேட்கல.
பின்ன சரியா நான் தான் எடுத்திருப்பேன்னு நினைச்சு கேட்குறியா?
சரி விடுறா, நான் தான் பொறுப்பு இல்லாமல் இங்கே வச்சிட்டேன்.
நான் தான் உங்க வழிக்கு வரது இல்லையே, பின்ன எதுக்கு எனக்கு டார்ச்சர் கொடுக்குறீங்க? என் மேல சந்தேகப்படுவீங்கன்னு தெரிஞ்சுதா ஸ்வீட் ஸ்டால்லையும் சரி, நம்ம வீட்டு வரவு செலவுலையும் சரி, நான் தலையிறதே இல்லை. அப்புறம் எதுக்கு என்ன குறை சொல்ற?
சாரிடா.
என்ன சாரி? சாரி சொல்லிட்ட போதுமா? என் கெஸ்ட் முன்னாடி என்ன அவமானப்படுத்தணும்னு பிளான் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
நான் தான் சாரி சொல்கிறேன்ல, பிரச்சனை விட்றா.
பிரச்சனை எப்படி விட முடியும்? அதை ஆரம்பிச்சது நீ, அதுக்கு ஒரு முடிவு கட்டாம நான் விட மாட்டேன்.
டேய், என்னடா சத்தம்?
இவனை பாருங்கப்பா, பணம் ஏதோ கீழே வச்சிருந்தானா, அதை காணுமா, அதை நான் தான் எடுத்தேன்னு வந்து கேட்கறான்ப்பா.
என்னடா கண்ணா?
எடுத்தியான்னு கேட்கலம்மா, பாத்தியான்னு தான் கேட்டேன்.
அதுக்கு என்ன அர்த்தம்? திருநியான்னு கேட்ட மாதிரி தானே அர்த்தம். வீட்டுல வச்ச பணம் எங்க போயிருக்கோம்? புதுசா திருட வந்து தூக்கிட்டா போயிருப்பான். செக் பண்ணும், வீட்டுல எல்லாரையும் செக் பண்ணும், யார் அந்த திருடன்னு கண்டுபிடிச்சே ஆகணும். வா, வந்து ஏன் ரூம்ல முதல்ல செக் பண்ணு, வா, வந்து தேடு, வா வா.
டேய், இது என்ன வீடா அல்லது போலீஸ் ஸ்டேஷனா செக் பண்ணி பார்க்கறதுக்கு? போனா போட்டும் விடுறா.
அப்படிலாம் விட முடியாதுப்பா. பணம் எங்க போச்சுன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும். வா, வந்து செக் பண்ணு, வா.
டேய் ராகவா,
இந்தா செக் பண்ணு, இந்தா இதுலயும் பாரு, நல்லா பாரு, இந்தா இந்த ஜிப்பால இருக்கான்னு பாரு, செக் பண்ணு, நல்லா இருக்கான்னு பாரு. இந்த திருடன்னு சொன்னல, செக் பண்ணு. இந்தா அம்மா நல்லா பார்க்க சொல்லுமா, எல்லாத்தையும் பார்க்க சொல்லுமா. பாருடா பாரு, இல்ல வா, ஒரு ரூமுக்கு செக் பண்ணல வா. வரிசையா ஒரு ஒரு ரூமா செக் பண்ணி ஆகணும். காணாம போன பணத்துக்கு இன்னைக்கே ஒரு முடிவு கட்டி ஆகணும்.
ராகவா விடுறா.
அம்மா நீ சும்மா இருமா, எனக்கு அசிங்கமா இருக்குமா. என்கிட்ட இல்லன்னு ப்ரூவ் பண்ணிட்டல, அதே மாதிரி இந்த பணம் எங்க இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சாகணும். வா, ஒரு ரூம் போலாம் வா.
என்னன்னா?
டேய் ராகவா வேணாம்டா, சொன்னா கேளுடா. டேய் டேய் டேய், என்னடா இது? டேய் ராகவா, என்னடா இது?
ஏய் என்னடா இதெல்லாம்?
டேய் டேய்.